அன்பார்ந்தவர்களே கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம் அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம் கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் இதுவே அவரது கட்டளை கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம் அன்பார்ந்தவர்களே தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக்கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள் அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள் ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தூண்டுதல் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருவது இவ்வாறு கடவுளிடமிருந்து வரும் தூண்டுதல் எது என அறிந்து கொள்வீர்கள் இயேசுவை ஏற்ற அறிக்கையிட மறுக்கும் தூண்டுதல் எதுவும் கடவுளிடமிருந்து வருவதல்ல இதுவே எதிர்கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூண்டுதல் இந்த எதிர்கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே இதோ இப்போதே அவன் உலகில் இருக்கிறான் பிள்ளைகளே நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்றுவிட்டீர்கள் உங்களுள் இருப்பவர் உலகிலிருக்கும் அந்த எதிர்கிறிஸ்துவை விட பெரியவர் அவர்கள் உலகை சார்ந்தவர்கள் எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள் உலகமும் செவி சாய்க்கிறது ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள் கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர் கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் ஆண்டவரின் அருள்வாக்கு இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம் நாம் கடவுளின் கட்டளைகளைக் கடைப்பிடித்து இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தும் போது அவர் நம் அன்றாட்டுகளைக் கேட்கிறார் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவரது தூய ஆவியால் உணர்கிறோம் சிறிது இடைவெளி தூண்டுதல்களைச் சோதித்தறியுங்கள் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வது தூய ஆவியின் அடையாளம் உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவர் உலகில் உள்ள தீய சக்திகளை விட பெரியவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் நீங்கள் கடவுளைச் சார்ந்தவர்கள் அவரே உங்கள் பலம் சிறிது இடைவெளி இந்த ஆவியின் வழிகாட்டுதலை நாம் எப்போதும் கேட்கவும் அதன்படி வாழவும் அருள் வேண்டி மன்றாடுவோம் ஆமேன்